குருவிடம் சாபம் வாங்கினால் பலிக்குமா? குரு சாபம் நிவர்த்தி உண்டா? ஒரு விளக்கம். அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, இன்று ஆன்மீகம் பெருகி வருகின்றது. உலகமெங்கும் ஆன்மீகத்தின் மேல் ஒரு தாக்கம் வளர்ந்து கொண்டே வருகின்றது. ஒவ்வொருவருக்கும் ஒரு குருமார்கள் இருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு உபதேசம் செய்கின்றார்கள். இந்த உபதேசம் செய்வதை நாம் கடைபிடிக்கின்றோம். அதில் சரியாக கடைபிடித்து கொண்டே வரும் பொழுது சில நேரங்களில் நமக்கும் குருவுக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்துவிடுகிறது. அந்த மனஸ்தாபம் வரும்பொழுது சிஷ்யனுக்கும் குருவுக்கும் ஒரு பிரிவினை உருவாகிறது. இது நிறைய மடங்களிலும் நிறைய இடங்களிலும் நாம் அனுபவித்து பார்த்த விஷயங்கள். ஆனால் அந்த குரு நோக்கு தீட்சை, ஸ்பரிச தீட்சை, மானசீக தீட்சை, இப்படி நிறைய தீட்சைகள் இருக்கின்றன. நோக்கு தீட்சை என்பது மீன் முட்டையை பார்த்தால் குஞ்சு பொரிப்பதுதான் நோக்கு தீட்சை. ஸ்பரிச தீட்சை என்பது தொட்டு சொல்லக்கூடிய வார்த்தை. மானசீக தீட்சை என்பது மனதால் ஒரு மனிதனுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. குரு நம்மளுடைய வலது காதிலே அந்த மந்திரத்தை சொல்வார். அதை நாம் உலகத்திற்கு சொல்லக்கூடாது, ஆனால் நம்மளுடைய மனதுக்குள்ளே அதை தியானம் செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும் என்பது ஒரு விதி. இப்படி சொல்லி வரும் காலத்தில் குரு சிஷியர்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அந்த குரு உங்களுக்கு ஒரு சாபம் கொடுப்பார். நான் சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள் உனக்கு பலிக்காது என்று சொல்வார். பலிக்காது என்று சொல்ல பின் அந்த மந்திரம் நமக்கு தேவையா? அதனால் ஏற்படுகின்ற துன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டுமா? இதுவே இந்த கேள்வி. இந்த கேள்விக்கு விடை என்ன என்று சொன்னால், உண்மையிலேயே பிடிக்கவில்லை என்றால் அவரவர் வேலையை அவரவர் பார்ப்பதுதான். அப்படி ஒதுங்கி போக நினைத்தாலும் இந்த மந்திர சக்தியினுடைய ஸ்பெல் அது விடாது. அப்பொழுது நாம் இதை எங்கே கொண்டு செலுத்துவது, எப்படி செலுத்துவது என்று பார்த்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பசுமாட்டை கோசாலையிலே சென்று ஒரு உங்களுடைய குரு என்ன நாளிலே உங்களுக்கு அந்த மந்திரத்தை ஜெபித்தார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி தெரியாதவர்கள் வியாழக்கிழமை அன்று பசுமாட்டு வலது காதிலே போய் அந்த மந்திரத்தை, உங்கள் குரு சொன்ன மந்திரத்தை சொல்லிவிட்டு, பசுமாட்டினுடைய நடுமுதுகிலே ஒரு சுழி இருக்கும், அந்த சுழியை தொட்டீர்களானால் அதனுடைய உடம்பு சிலிர்க்கும். அந்த உடம்பு முழுவதும் சிலிர்க்காது, நீங்கள் எங்கள் தொட்டீர்களோ அந்த இடம் மட்டும் சிலுக்கும். அதுதான் பசுவினுடைய பெரிய தெய்வீக சக்தி. நமக்கு எல்லோருக்கும் உடம்பிலே ஒரு ரோமம் தூக்கினால் ஆயிரக்கணக்கான ரோமங்கள் தூக்கும். ஆனால் பசுவிற்கு அது உடம்பிலே தொடக்கூடிய பகுதி மட்டும்தான் தூக்கும். அந்த இடத்திலே அதை சொல்லிவிட்டு அதற்கு ஒரு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் கொடுத்து விட்டு வாருங்கள். எந்த குரு சாபமும் எந்த இடத்திலும் உங்களை பாதிக்காது. நீங்களும் அவர்களை தவறு செய்யாமல் அவர்களை பற்றி நினைக்காமல் ஒதுங்கி விடுவது நல்லதென்று கேட்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.